ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து ஆறாம் திருவாய்மொழி. இது நான்காவது பாசுரம். செய்கின்ற கிரியெல்லாம் யானே என்னும் செய்வான் இன்றனகளும் யானே என்னும் செய்து முன் இறந்தனவும் யானே என்னும் செய்கை பயன் உண்பேனும் யானே என்னும் செய்வார்களைச் செய்வேனும் யானே என்னும் செய்ய கமலக்கண்ணன் வந்தேறக்கொலோ செய்ய உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் செய்ய கனிவாய் இளமான் திறத்தே. செய்கின்ற கிரியெல்லாம் யானே என்னும் செய்வான் என்றனகளும் யானே என்னும் செய்து முன் இறந்தவும் யானே என்னும் செய்கை பயன் உண்பேனும் யானே என்னும் செய்வார்களைச் செய்வேனும் யானே என்னும் செய்ய கமலக்கண்ணன் வந்து ஏறக்கொலோ செய்ய உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் செய்ய கனிவாய் இளமான் திறத்தே. செய்கின்ற கிரியெல்லாம் யானே என்னும். சாதாரண அர்த்தம் நடந்து கொண்டிருக்கிற எல்லா காரியங்களும் நான் தான், அதான் அர்த்தம். வஷட்காரகா அப்படின்னு விஷ்ணு சகஸ்ரநாம திருநாமம். எல்லாத்தையும் கண்ட்ரோல் நடக்கிற காரியங்களெல்லாம் கண்ட்ரோலில் வச்சுக்கிறவன் அவன் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு இந்த அப்படி புரிஞ்சுக்கலாம். செய்கின்ற கிரியெல்லாம் யானே என்னும் நடந்து கொண்டிருக்கிற எல்லா காரியங்களும் நான் தான். செய்வான் என்றனகளும் யானே என்னும். செய்ய போகிறோம், தயார் பண்ணிகிட்ருக்கோம். செய்வான் என்றனகளும் மேற்கொண்டு செய்யறதுக்காக சில காரியமெல்லாம் இருக்குது, அந்த காரியமும் நான் தான் அப்படின்னு சொல்கிறது அந்த பொண்ணு. செய்வான் என்றனகளும் யானே என்னும் செய்து முன்கிறந்தவும் யானே என்னும். செய்து முடிக்கப்பட்ட காரியங்களும் நான் தான். எப்படி பாருங்க, செய்கின்ற காரியங்கள், செய்ய இருக்கிற காரியங்கள், செய்து முடிக்கப்பட்ட காரியங்கள் எல்லாம் நான் தான். அப்புறம் செய்கை பயன் உண்பேனும் யானே என்னும். செய்கையால் வரப்படுகின்ற பயனை துய்ப்பவனும் நான் தான். புரிஞ்ச? பெருமாள் தான் எல்லாம். அதாவது அன்னம் அன்னாதையே வச்ச அப்படின்னு விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் திருநாமம். அன்னம் நான் போஜனம், சாப்பாடுன்னு சாதாரண கண்ணில் போட்டு நமக்கு. அன்னாத அதை அனுபவிக்கிறவனும் அவன்தான், சாப்பிடுவனும் அவன்தான். புரிஞ்சுதா? சாப்பாடு அவன் தான், சாப்பிட்றவனும் அவன் தான். அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 105வது ஸ்லோகத்தில் இந்த கடைசி ரெண்டு திருநாமங்கள். அதில் நிறைய வரும். யஜ்ஞோ யஜ்ஞபதி ரிஜ்வா யஜ்ஞாங்கோ அப்படி யஜ்ஞ வாகனெல்லாம் வரும். அதெல்லாம் காரியங்கள் தான். இந்த இருக்கிற இந்த இந்த பதிய இந்த போர்ஷனை அதோடு நாம் லிங்க் பண்ணிக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் செய்கை பயன் உண்பேனும் யானே என்னும் அதுக்கோசரம் சொல்கிறேன். செய்வார்களை செய்வேனும் யானே என்னும் இது பாரும். செய்வார்களை செய்வேனும், காரியம் செய்கிறவன் அவளுக்கு இந்த காரியத்தை செய்கிறதுக்கு இந்த நாலெட்ஜ் வேணும், இந்த திறமை வேணும் அப்படின்னு அதுக்கு செய்கின்ற காரியத்திற்கேற்றாற்போல் செய்வார்களை செய்வேனும் யானே என்னும் அப்படின்னு அப்படி பேசிடுது. இப்போ செய்ய கமல கண்ணன் வந்தேறக்கொலோ, செய்யன்னா அழகிய சிவந்த கமலக்கண்ணன் இவள் மேல் வந்து ஆவேசித்து விட்டானோ. செய்ய உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன். செய்ய உலகத்தில் ரொம்ப நல்லவா இந்த உலகத்தில் இருக்கிறவா. அவள் கேட்பான் என்கிட்ட என்னாச்சு உன் பொண்ணுக்குன்னு. செய்ய உலகத்தீர்க்கு இந்த பொண்ணை பற்றி என்ன சொல்லுவேன். செய்ய கனிவாய் இளமான் தீரத்தேன். செய்ய கனிவாய் சிவந்த கனியை போன்ற வாயுடைய என்னுடைய இளமான் போன்ற பெண் திறத்தை இந்த பெண்ணை பற்றி செய்ய உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் அப்படின்னு முடிக்கிறார். அவசரம் முடிக்கலாமா? கஷ்டமில்லை. செய்கின்ற கிரியெல்லாம் யானே என்னும் செய்வான் என்ற நகழும் யானே என்னும் செய்து முன் இறந்தவும் யானே என்னும் செய்கை பயன் உண்பேனும் யானே என்னும் செய்வார்களைச் செய்வேனும் யானே என்னும் செய்ய கமலக்கண்ணன் வந்தேறக்கொலோ செய்ய உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் செய்ய கனிவாய் இளமான் திறத்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.